பகவான் மகாவிஷ்ணுவின் அடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். பாகவதம் மற்றும் மகாபாரதம் புராணங்களில் கிருஷ்ணாவதாரத்தை பற்றி மிகவும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்தார் கண்ணன். தர்மத்தை நிலைநாட்டவும் கம்சனின் கொடுங்கோலாட்சியை ஒழிக்கவும் கிருஷ்ணராக அவதரித்தார். வசுதேவர் மற்றும் தேவகிக்கு சிறைச்சாலையில் பிறந்தவர் கண்ணன். சிறைச்சாலையிலிருந்து கிருஷ்ணரை வசுதேவர் கோகுலத்திற்கு கொண்டு சென்று யசோதை மற்றும் நந்தகோபனிடம் ஒப்படைக்க கோகுலத்தில் வளர்ந்தார் கண்ணன். கம்சன் தேவகியின் எட்டாவது குழந்தையை பற்றிய பயத்தால் அவளை சிறைப்பிடித்து அவளது குழந்தைகளை கொன்று வந்தான். கிருஷ்ணர் பிறக்கும்போது விஷ்ணுவின் கட்டளைப்படி வசுதேவர் கிருஷ்ணரை கோகுலத்திற்கு கொண்டு சென்றார். கிருஷ்ணர் குழந்தையாக இருந்தபோது பல லீலைகளை புரிந்தார். கம்சனின் ஏவலர்களையும் அர்க்கர்களையும் வதம் செய்தார். கோபியருடன் சேர்ந்து குழலிசை மீட்டி மகிழ்ந்தார். கிருஷ்ணர் மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்தார். கீதாச்சாரம் எனும் பொக்கிஷத்தை இந்த உலகிற்கு அளித்தார். அநீதிக்கு எதிராக போராடவும் தர்மத்தை நிலைநாட்டவும் பாண்டவர்களுக்கு உதவினார். பகவான் மகாவிஷ்ணுவின் முக்கிய அவதாரமான கிருஷ்ணாவதாரம் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியன்று ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, கோகுலாஷ்டமி என்று கோலாகலமாக குட்டி குழந்தை கண்ணனாக கிருஷ்ணரை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து கொண்டாடும் விதமாக அனைவராலும் கொண்டாடப்படுகிறது.